ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் MaddImposter. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது top 5 best missions in GTA 5. So உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கலாம். நான் வந்து ரீசெண்டாக GTA 5 ஃபுல்லாக வந்து விளாண்டு முடிச்சதான் ஸ்டோரி மோட சொல்கிறேன். ஸோ அதே வெப்பில் இருக்கனால இந்த வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாம்.
ஃபிஃப்த் பிளேஸில் இருக்க மிஷின் ட்ரெவர் ஃபிலிப்ஸ், ஓகேங்களா. ஸோ இந்த மிஷின் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் GTA 5 நம்ம ட்ரெவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ப்ரொலாகிலே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் நம்மளுக்கு யார் ட்ரெவர்னு தெரிஞ்சிருக்காது அந்த டைமில். ஸோ இதெல்லாம் அஃபிஷியலாக வந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மிஷனில் நம்மளோட GTA 4 DLC, அதாவது லாஸ்ட் அண்ட் டேமில் வந்து ஜானியோட நம்மளோட ட்ரெவர் வந்து வம்பு இழுத்துருப்பாரு. கடைசியில் அவரையும் காலி பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் வாலண்டியராக போயிட்டு பைக்கர் கேங்ஸ் எல்லாத்தையும் வம்பு இழுத்து இருக்கிற எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு மாசா வந்திருப்பாரு நம்மளோட ட்ரெவர், ஓகேங்களா. இந்த மிஷின் ட்ரெவரோட ட்ரூ கேரக்டரிஸ்டிக்கும் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும். அவரோட சைக்காட்டிக் தாட்ஸ் எல்லாத்தையும் இந்த மிஷின் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும். ஸோ இந்த மிஷின் கொஞ்சம் ஃபன்னாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கூடவே இந்த டிராவல் பண்ணும்போது நம்மளோட ரான் அண்டு வேடு, ஸோ அவங்க பண்ணுற அந்த கமெண்ட்ரி, அதுக்கு நம்ம ட்ரெவர் ரிப்ளை பண்ணுறது, ஸோ இது எல்லாமே வந்து ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச one of the best missions வந்து இந்த ட்ரெவர் ஃபிலிப்ஸ், ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் மிஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபோர்த்து பிளேஸில் இருக்க mission bury the hatchet. So நம்மளோட ப்ரொலாக் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 பேர் ஹேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Michael, Trevor and then Brad அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஹேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அவர் வந்து அந்த மிஷின்ல இறக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கூட நம்மளோட மைக்கிளும் அதே மிஷினில் அவரோட டெத்தை ஃபேக் பண்ணிக்கிட்டு மைக்கில் புதைக்கிறதா சொல்ற இடத்துல பிராடை புதைச்சிருப்பாரு. இது நம்மளோட ட்ரெவருக்கு ரொம்ப நாளாவே தெரியாது. அப்புறம் வந்து 9 இயர்ஸ் லேட்டர் நம்மளோட ட்ரெவர் மைக்கில் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் கூட என்ன நினைச்சிட்டு இருப்பாருன்னா பிராட் வந்து ஜெயில தான் இருப்பார் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருப்பாரு, ஓகேங்களா. ஸோ நம்மளோட மைக்கிளும் சொல்ல மாட்டாங்க, லெஸ்டரும் சொல்ல மாட்டாங்க அவன் செத்துட்டான்டா அப்படின்னு. ஸோ நம்ம ட்ரெவர் வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் கேமோட எண்டிங் கிட்ட தான் நம்ம ட்ரெவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடும், பிராட் உயிரோட இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் மைக்கில் வந்து ஃபேக்கப் போச்சாங்களா அந்த இடத்துக்கு, அதாவது நார்த் யாங்டனுக்கு நம்மளோட ட்ரெவர் அவரோட ஓன் பிளெயினை எடுத்துட்டு போயிருப்பாரு. அந்த பைக்கர் கேங்கிட்ட இருந்து ஃபைட் பண்ணி ஆட்டை போட்ட பிளெயினை எடுத்துட்டு நார்த் யாங்டனுக்கு போயிருப்பாரு. கூட மைக்கிளும் தடுக்க வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரெவருக்கு உண்மை தெரியும், அவங்க புதைச்சதை மைக்கில் இல்லை பிராட் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ட்ரெவர் சரி கடுப்பாயிட்டு இனிமேட்டு மைக்கிளும் தேவையில்லை இவனும் தேவையில்லைன்னு அந்த இடத்த விட்டு போயிடுவாரு. கரெக்டாக நம்மளோட ட்ரெவரை தேடிட்டு இருக்க சைனீஸ் கேங் வந்து அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. நம்மளோட மைக்கில் வந்து மாட்டிப்பாரு, ஓகேங்களா. ஸோ மைக்கில் வந்து அந்த சைனீஸ் கேங்கில் அட்டாக் பண்ண தான் பார்ப்பாரு. பட் இனிமே மைக்கில் அந்த சைனீஸ் கேங் கிட்ட புடிபட்டுருவாரு. நம்ம ட்ரெவர் மைக்கில் செத்தா சாவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துருவாரு. ஸோ எனக்கு பிடிச்ச one of the best mission இந்த GTA 5ல இது. ஸோ செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்த் யாங்டன் மேப்பை வந்து நம்மளுக்கு திருப்பி காமிச்சிருப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரெவரோட ஃபீலிங்ஸையும் வந்து இன்னர் ஃபீலிங்ஸை இந்த மிஷன் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த வந்து ஒரு நல்ல மிஷன் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா.
ஸோ அதே மாதிரி தேர்ட் பிளேஸில் இருக்க mission the big score. So இந்த கேமில் இருக்க லாஸ்ட்டு ஹெய்ஸ்ட்டே இதுதான், இருக்கிறதுலே பெரிய ஹெய்ஸ்ட்டும் இதுதான். ஸோ இந்த மிஷன் கொஞ்சம் பெரிய மிஷன். இந்த மிஷனுக்காக நீங்கள் சில மிஷன்ஸ்லாம் பண்ணுவீங்க, அதுவும் கொஞ்சம் ஃபன்னாகவே இருக்கும். ஸோ வழக்கம் போல் GTA 5ல எல்லா ஹெய்ஸ்ட்டுக்கும் 2 சாய்ஸஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த மிஷனுக்கும் 2 சாய்ஸஸ் இருக்குது. எனக்கு பிடித்த சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ அதுதான் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். நம்ம வந்து கார்லாம் மாடிஃபை பண்ணிடணும். ஸோ ஃப்ராங்க்லினை யூஸ் பண்ணி மசில் கார்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நம்ம ஆட்டையை போட்டு அதை வந்து மாடிஃபை பண்ணி கெட்டவே கார்ஸாக யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு போலீஸ் வேனை மட்டும் ஆட்டையை போடணும். இது வந்து மிஷனோட ப்ரிப்பரேஷனுக்காக. ஸோ இந்த மிஷனில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட protagonist Michael Trevor Franklin and then Lester இருக்காங்களே, ஸோ எல்லாருமே சேர்ந்து யூனியன் டெபாசிட்டரியை வந்து ஆட்டையை போட பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 4 டன் ஆஃப் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. $200 மில்லியன் அப்படின்னு வந்து ஒரு கட்சியில நம்மளோட ட்ரெவர் மென்ஷன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேமில் இருக்க ஒன் ஆஃப் the இல்லை, இதுதான் பிக்கஸ்ட் ஹைஸ்ட், ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் தான் எல்லாரும் செட்டில் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எண்டிங்கும் வந்து இந்த பிக் ஸ்கோருக்கு அப்புறம் தான் நடந்திருக்கும், ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் ஹெய்ஸ்ட் பண்ணுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் நர்வஸாகவே இருக்கும். பட் அந்த யூனியன் டெபாசிட்டரில் போய் யாருமே அட்டாக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்களானே தெரியும். அங்கே போயிட்டு சைலண்ட்டாக போயிட்டு வேலையை கில்லாடித்தனமாக வேற லெவலில் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஆப்ஷன் ஏல சொல்கிறேன். ஸோ உள்ளே போவாங்க, கோல்டு எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த யூனியன் டெபாசிட்டிக்காரங்க கூட உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காது. வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த கோல்டுலாம் வந்து வேனில் ஏற்றிட்டு இருப்பாங்க. ஐ மீன் அந்த ஒரு கார்ல ஏற்றிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், மசில் கார்ல. ஸோ அப்போதான் மெரி வெதர் வந்துருவாங்க, நம்ம ட்ரெவரோட எதிரிங்களான மெரி வெதர் வந்துருவாங்க. மற்றபடி யூனியன் டெபாசிட்லேருந்து எவனுமே வரமாட்டான். ஸோ மெரி வெதர் வந்து நம்மளோட ஹீரோஸ் ப்ரொட்டகனிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து மெரி வெதர்காரங்களை எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் வருவாங்க. And then muscle car getaway காரை வச்சிருக்காங்கல்ல, ஸோ அந்த கார் மூலமா வந்து தப்பிச்சு ஓடிடுவாங்க. அந்த ஓடுற ஐ மீன் அந்த சேஸ் சீக்வன்ஸும் இந்த மிஷன்ல சூப்பரா இருக்கும். யூனியன் டெபாசிட்டர்ல எதுவுமே பண்ண மாட்டாங்க. பட் then அப்படியே நீங்கள் இந்த மெரி வெதர் அண்ட் then police ஸ்டேஷனுக்குலாம் வந்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் இந்த மிஷின். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன் ஆஃப் the மிஷின்ஸில் இது. இதை வந்து நம்பர் 3யாக போட்டிருக்கேன். இப்போ நம்பர் 2வும் நம்பர் 1ம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எதுக்கு யோசிச்சு பார்த்துக்கிட்டு நம்ம டைரெக்டாகவே போவோமே. ஸோ ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறது ஃப்ரெஷ் மீட். ஸோ நான் நாலாவது பிளேஸில் ஒரு மிஷன் சொன்னால பரி த ஹேட்செட், அது ஒரு கண்டினியூஷன் தான் இந்த மிஷினு. ஸோ நம்மளோட ட்ரெவர் வந்து மைக்கில் விட்டுட்டு வந்திருப்பாரு, செத்தா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் கேங் கிட்ட, ஓகேங்களா. சைனீஸ் கேங் நம்மளோட மைக்கில் பிடிச்சி வச்சுக்கிட்டு ட்ரெவருக்கு ஃபோன் பண்ணிட்டு இவன் லவ்வரை பிடிச்சி வச்சிருக்கேன்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ட்ரெவர் அவன் என் லவ்வர்லாம் இல்லை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாப்ல. அதுக்கப்புறம் இந்த விஷயம் நம்மளோட லெஸ்டருக்கு தெரிய, லெஸ்டர் வந்து ஃப்ராங்க்லின் கிட்ட சொல்லியிருப்பாப்ல. ஸோ ஃப்ராங்க்லின் வந்து அந்த இடத்த மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காக லெஸ்டரோட ஹெல்ப்பை கேட்டு அந்த இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சி போயிடுவாப்ல, ஓகேங்களா. ஸோ அவங்க போய் பார்த்தா சைனீஸ்காரங்க வந்து நம்மளோட மைக்கை தலைகளை தொங்க விட்டுருப்பாங்க, அந்த மீட் ஃபேக்ட்ரின்னு நினைக்கிறேன் அது, ஓகேங்களா. ஸோ அந்த ஷ்ரெட்டரில் போகலான்னு போவாங்க. அதுக்கட்டி நம்மளோட ட்ரெவர் சாரி நம்மளோட ஃப்ராங்க்லின் வந்து நம்மளோட மைக்கில் ரெஸ்கியூ பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த மிஷனில் பிடிச்சதே சினிமேட்டிக்ஸ். அப்படியே ஒரு தமிழ் படத்தில் பார்க்குற ஆக்ஷன் சீக்வன்ஸ் மாதிரி இருக்கும். நம்மளோட மைக்கில் பார்த்தா எனக்கு ஆக்டர் விஜய் தான் ஞாபகம் வந்துச்சு இந்த மிஷனில். So one of the mass mission அப்படின்னு வந்து சொல்லலாம். சூப்பராக இருக்கும். அவங்களோட மைக்கில் அப்படியே தலையில தொங்க போட்டிருப்பாங்க. நம்மளோட ஃப்ராங்க்லின் கரெக்டாக வந்து காப்பாற்றுவார் பாருங்களேன். அதுக்கப்புறம் ஃப்ராங்க்லின் வந்து மைக்கேலுக்கு ஒரு கன்னை தூக்கி போட்டு மைக்கேல் தலைகளாக இருந்தால் எல்லாத்தையும் சுடுவார். ஒரு தமிழ் படத்தில் வர பக்கா ஆக்ஷன் சீன் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் விளாண்டு பார்க்கணும். எஸ், ஒன் ஆஃப் the பிடிச்ச மிஷன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ராங்க்லின் வந்து மைக்கிளை எப்படியோ போராடி அந்த இடத்துல இருந்து காப்பாற்றிடுவார். அதுக்கப்புறம் நம்மளோட மைக்கேல் வந்து தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்கு ஓடிடுவார், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு ஹானரபிள் மென்ஷன்ஸ் இருக்கு, ஓகேங்களா. ஸோ ரெண்டாவது ஹானரபிள் மென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட் மேன் வாக்கிங். ஸோ இது வந்து நம்மளோட மைக்கிளோட மிஷன். பியூரோக்காக நம்ம பண்ற ஃபர்ஸ்ட் மிஷனும் இதெல்லாம் நினைக்கிறேன். ஸோ நம்மளோட டேவ் நார்டன் தான் மைக்கிளை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு மிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு ஆள் இருக்கான், அவன் வந்து மார்ச்சரியில இருக்கான். ஸோ அவன் வந்து அந்த ஆளா இல்லை வேற ஆள் ஆள் மாறாட்டம் வச்சு நடந்திருக்கான்னு நம்மளோட மைக்கில் செக் பண்ண சொல்லுவாரு. நம்மளோட மைக்கில் உடனே கேட்பாரு, நான் எப்படி அந்த இடத்துக்கு போறதுன்னு. உடனே நம்மளோட டேவ் நார்டன் கையில இருக்க கட்டாலே நம்ம மைக்கில் அடிச்சு காலி பண்ணி அதை மீன் மயக்கம் போட வச்சு அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு மார்ச் வரைக்கும் போனோடனே நம்மளோட மைக்கில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணுவாங்க பேக்கை. அந்த டைம்ல நம்ம மைக்கேல் மாசா எந்திரிச்சு அங்கே இருக்க எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஸோ நம்மளோட டேவ் நார்டன் சொன்ன வேலையை செக் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் அங்கே இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆள் அங்கே இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் நம்மளோட மைக்கேல் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வந்துருவாரு. ஸோ நம்ம மைக்கிளோட ஸ்பெஷல் பவரை யூஸ் பண்ற மிஷினும் இதுதான், அந்த ஸ்லோ மோஷன்ல சுடுறது, ஓகேங்களா. ஸோ அந்த மார்ச்சர் இருக்க எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு நம்மளோட மைக்கேல் மாசா வெளியே வருவார். ஸோ வெளியே வந்து எப்படி வெளியே வருவார்னா, டாப் ஃப்ளோர்ல இருக்க ஒரு கண்ணாடி வழியா வெளியே வந்து அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு குப்பத்தட்டில் குதிச்சு தாறுமாற ஓடி வர நம்மளோட போலீஸ் எல்லாம் சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சேஸையும் தாண்டி கடைசியில் ஃப்ராங்க்லினுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லுவார். அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல மிஷன், நல்ல ஒரு கேம் பிளே எலமெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கும், கொஞ்சம் ஃபன்னாகவே இருக்கும், ஓகேங்களா. And then again honourable mention 1ல இருக்கிறது ஐ ஃபவுட் த லா, ஓகேங்களா. ஸோ டெவின் வெஸ்டன் GTA 5ஓட one of the antagonist, அதாவது வில்லன். ஸோ அவரோட ஃபர்ஸ்ட் மிஷன் இது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட மிஷன்ஸ் எல்லாமே சூப்பர் கார்ஸை கலெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. பட் அதுக்கு கடைசி வரைக்கும் அவன் காசு தர மாட்டான், அது வேற விஷயம். இந்த மிஷனில் ரெண்டு சூப்பர் கார்ஸை ரெண்டு பேர்கிட்ட இருந்து ஆட்டி போட சொல்லுவான். நம்மளோட ஃப்ராங்க்லின் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த சூப்பர் கார் வச்சிருக்க ரெண்டு பேர்கிட்ட ரேஸ் கேட்குற மாதிரி கேட்டிருப்பாரு. அண்ட் then race வந்து போயிட்டு இருக்கும் போது நம்மளோட Michael and Trevor so police மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு என்னடா ஸ்ட்ரீட் ரேசிங் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்ஸை சீஸ் பண்ற மாதிரி அப்படியே ஆட்டையை போட்டுட்டு ஓட்டிகிட்டே வருவாங்க. இந்த மிஷின் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து 3 கேரக்டராகவும் ப்ளே பண்ணலாம். அண்ட் then அந்த சூப்பர் காரில் நீங்கள் டிரைவ் பண்ணுறது சூப்பராக இருக்கும் கைஸ் இந்த மிஷனில், ஓகேங்களா. அண்ட் then அந்த ரேஸ் கார்ஸ் எல்லாம் சேஸ் பண்ணுறது மைக்கேல் ஆர் ட்ரெவரா, ஸோ அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் போலீஸாக மாதிரி சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேம்லேயே நீங்கள் போலீஸாக விளாட்ற ஒரே மிஷின் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் then அந்த சூப்பர் கார்ஸை எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டரே எவ்வளோ வருவீங்க.
7ஓ 8ஓ சரியாக ஞாபகம் இல்லை. சூப்பர் கார்ஸை டிரைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த மிஷின், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரைட்ரா, ஃபர்ஸ்ட் மிஷன் வந்துட்டோமா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிற mission the third way. So இது ஆக்சுவலாக GTA 5 கேமோட ஆப்ஷன் சி எண்டிங் தான். ஸோ இந்த கேமில் இருக்க டாப் மாசான மிஷன் இதுதான், ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பிலாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. அது என்னதான் எமோஷனாக இருந்தாலும் இந்த மிஷன் கால் தூசி கூட வராது. இந்த கேமில் எந்த மிஷனாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? செம்ம மாசான மிஷன். ஸோ நம்மளோட Trevor, Franklin and then Michael சேர்ந்துக்கிட்டு ஊரில் இருக்கிற எல்லா வில்லன்ஸையும் ரவுண்டு கட்டி அடிப்பாங்க. வேற லெவலில் இருக்கும். First Trevor, Michael and Franklin கூடவே லமார் டேவிஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். So Merryweather and then FIB இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட 3 ப்ரொட்டகனிஸ்ட்டும் வேலையை பிரிச்சுப்பாங்க. ஸோ ஃப்ராங்க்லினோட எதிரியான பாலாஸ் கேங் மெம்பரை மைக்கேல் காலி பண்ண போவார். ட்ரெவரோட எதிரியான சைனீஸ் கேங் மெம்பரை, அதாவது செங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான், செங் சீனியர், அவனை வந்து நம்மளோட ஃப்ராங்க்லின் காலி பண்ண போவான். ஸ்டீவ் FIB ஆளு, ஸோ அவர் வந்து நம்மளோட ட்ரெவர் காலி பண்ண போவார். அதுக்கப்புறம் எல்லாரும் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து காசு கொடுக்காத ஒருத்தவனை ரவுண்டு கட்டி அடிக்க போவாங்க. அவன் தான் நம்மளோட டெவின் வெஸ்டர்ன், ஓகேங்களா? நம்ம ட்ரெவர் தான் கெடுத்துட்டு வருவார். அண்ட் then 3 பேரை வச்சு அவனை கார் டிக்கிலே வச்சு தள்ளி விட்டுருவாங்க, டொம்முன்னு வெடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு எண்டிங் சீக்வன்ஸ் இருக்கே வேற லெவலில் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும், ஓகேங்களா? நீங்கள் விளாண்டுருந்தா உங்களுக்கு அந்த ஃபீலிங் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். GTA சீரீஸில் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு எண்டிங் கொடுத்தது இந்த GTA 5 தான் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத அழகாக இந்த மிஷனில் காமிச்சிருப்பாங்க. இருக்கிற எல்லா எனிமீஸையும் நம்மளோட ப்ரொட்டகனிஸ்ட் வந்து ரவுண்டு கட்டி அடிச்சிருப்பாங்க. வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ப்ளே பண்ணி பாருங்க. நான் இந்த மிஷனை கொடுக்குற ரேட்டிங்லாம் 5 out of 5 அந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் தான் மேட்டரே இந்த மிஷனில், ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
So that's all. Tata, bye bye, good bye, take care.